அனைவருக்கும் தெற்கத்தி மண் ரதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, மதுரை மேலூரில் ஒன்று கூடிய தேவர் சமுதாய தலைவர்கள் பார்க்கவே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா நாதியற்ற இனமாக நம் இனம் இருந்ததற்கு பரவாயில்லப்பா, ஒரு நாதியற்ற சமூகம் இல்லை, ஏதோ கொஞ்சம் தலைவர்கள் இன்னும் வந்து அந்த முன்னோருடைய ஆன்மாக்கள் அந்த வீரமும் அந்த மரபும் இன்னும் கொஞ்சம் மாறலை அப்படின்றதுக்கு இதை பார்க்கும்போது கொஞ்சம் மன நிறைவு வந்துச்சு. அதாவது கடந்த மாதம் செப்டம்பர் 16ஆம் தேதி கள்ளர் சமுதாய இளைஞர் ராம் பிரசாத் அப்படின்றவர் வந்து தலித் இளைஞர்களா வந்து அடிக்கப்படுறாரு. ஒரு அதுக்கப்புறம் சீரியஸான நிலையில போய் மருத்துவமனையில பெரிய ஆஸ்பத்திரி, மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில போய் வைத்தியம் பார்க்குறாங்க. 19ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி அவர் இறக்குறாரு. அவர் இறக்குற வரைக்கும் இங்குள்ள மீடியாக்கள், அரசியல் தலைவர்கள், அதாவது இங்க தமிழ்நாட்டுல சில போராளிகள்லாம் இருப்பாங்க, மிகப்பெரிய சாதி ஒழிப்பாளர்கள், சமத்துவவாதிகள் அப்படின்னு சொல்லி நிறைய இருப்பாங்க. ஆனா அவங்க அப்படி சொல்லிக்குவாங்க. ஆனா உண்மையில ஆக்சுவலா அவங்கள மாதிரி மிகப்பெரிய சாதி வெறி யாரும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து எங்க எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அவங்க யாரு என்ன சமூகம் அப்படின்னு பார்த்தா குரல் கொடுப்பாங்க. அதனாலதான் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு சாதி வெறிகள் அப்படின்னு சொல்றேன். யாருமே குரல் கொடுக்கல. அப்ப நம்ம கூட கருத்து போட்டிருந்தோம், பாருங்க நம்ம சமூகத்தினுடைய அவல நிலையை பாத்துக்கிறோங்க, ஒரு மீடியால ஒரு பிட்டு செய்தா கூட வரல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த மக்கள், அங்குள்ள அந்த சுக்காம்பட்டியை சேர்ந்த மக்கள், அவர் சொந்த ஊர் வந்து சுக்காம்பட்டி, அந்த மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணி அந்த உடலை வாங்க மறுக்கிறாங்க. எதுக்குன்னா அந்த கொலை செஞ்சவங்கள 2 பேரை கைது பண்ணிக்கிங்க, என்ன 2 பேர்த்த கைது பண்ணல, எங்களுக்கு நிவாரணம் கொடுங்க, இப்ப அரசு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. அப்புறம் ஏதோ அங்க உள்ள இவங்கெல்லாம் பேசி கீசி அந்த அவரோட உடலை வாங்கி விஷயத்தை முடிச்சுறாங்க. நம்மளுக்கு என்னன்னா பாத்துக்கிறங்க, தமிழ்நாட்டுல சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு 20 லட்சம், கள்ள சாராயத்துல குடிச்சு இறந்தாங்கல்ல, உடனே அரசு அறிவிக்கும். இதே ஒரு பட்டியல் சமூக இளைஞர் ஏதாச்சும் ஒரு பாதிப்புனா உடனே அரசு அறிவிக்கும். இப்ப போய் கூட்ட நெரிசல்ல செத்தவங்களுக்கு காசு அறிவிக்கிறாங்க. ஆனா இங்கு உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம போராடி குரல் கொடுத்து கத்தி தொண்டை தண்ணி வத்தி வெயில்ல இருந்தாத்தே நம்மளுக்கு அது நம்ம உரிமையை கூட நம்ம கேட்டதான் கொடுக்குற அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு தான் நம்மளோட நிலைமை இருக்கு, புரிஞ்சுக்கிறோங்க. அந்த மாதிரி அன்னைக்கு முடிஞ்சுச்சு. இப்ப என்ன ஆச்சுன்னா, திரும்பி இன்னைக்கு எதனால அந்த போராட்டத்தை வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, இப்ப 19ஆம் தேதி அன்னைக்கு கொண்டது இப்ப ஒரு 10-12 நாள் ஆயிப்போச்சு, சரிங்களா? அவர்கள் சொன்ன வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றலை. அவங்க வீட்டுக்கு ஒரு அரசு வேலை கொடுக்குறதோ அல்லது நிதியுதவி கொடுக்குறதோ அல்லது அந்த குற்றவாளிகளை கைது பண்றதோ, அவர்கள் வந்து என்னது கொலை வழக்குல வந்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கடுமையான சட்டத்துல அவங்க வந்து கைது உள்ள வைக்கணும் அப்படின்ற கோரிக்கையில வச்சிருந்தாங்க. அதெல்லாம் எதுவுமே நடக்காத பட்சத்துல இன்னைக்கு கள்ளர் நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்தும் தேவர் சமுதாய அமைப்புகள் எல்லாம் ஒன்றிணைந்தும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதுல நிறைய வந்திருக்காங்க, பிஎம்டி நிறையா வந்திருக்காங்க. நம்ம பேரை விட்டு விட்டுருக்கறதுனால எல்லாம் வந்த எல்லாத்துக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக்கிருவோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் இங்கு வந்து அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும். இன்னைக்கு சூழல் எப்படி இருக்குன்னா, இங்க ஒரு பட்டியல் சமூகம் அல்லது தலித் சமூக இளைஞர்களுக்கு ஒரு பாதிப்புனா இங்க குரல் கொடுக்கறதுக்கு நிறைய போராளிகள் இருக்காங்க, புரட்சியாளர் இருக்காங்க. ஆனால் தலித் அல்லாத ஒரு சமூகத்துக்கு ஒரு பிரச்சனையா குரல் கொடுக்கறதுக்கோ கேட்கறதுக்கோ ஒரு நாதியற்ற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. அப்படி போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இன்னைக்கு அவர் போய்கிட்டு இருக்க சமயத்துல அந்த குடும்பத்துக்கு நீதி கேட்டு எல்லாரும் போராட்டம் பண்ணிருக்காங்க. வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். ஆனா இது நடக்காத பட்சத்தில் இது ஆளும் அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலை. ஏன்னா இன்னும் நடக்கலைன்னா அது தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்றதை நம்ம வந்து சுட்டி காட்டணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல இரவோடு இரவா வந்து கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு பேருந்து நிலையத்தை நைட்டோட நைட்டா மாத்தி விட்டாங்க. என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, அதாவது ராமநாதபுரம் என்றாலே இது சேதுபதி மண், மறவர்கள் மண் அப்படின்னு சேதுபதின்ற பேரு, சேது காவலர்கள் அப்படின்ற பேரு ராமனால், ராமனுடைய காலம் என்பது எத்தனை புராண காலத்துல ராம சேது காவலர் என்ற பட்டம் சூட்டப்பட்டவர்கள் இந்த சேதுபதி மன்னர்கள், மறவர்கள். இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த கட்டமைப்பையும் காக்க எவ்வளவு ரத்தம் சிந்திருப்பாங்க, எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள ஒரு வாரிசா இருக்கக்கூடிய ரிபேல் முத்துராமலிங்க சேதுபதி அவருடைய பேரை வைக்கணும்னு சொல்லி அங்க உள்ள மக்கள் எல்லாருமே குரல் கொடுக்குறாங்க. அதுக்கு எந்த எதிர்ப்பும் யாரும் தெரியல, எல்லா அனைத்து சமுதாய மக்களும் அதை ஒத்துக்கிறாங்க. அதை மீறி இன்னைக்கு இரவோட இரவா வந்து கலைஞர் பேரை வைக்கிறாங்க. நீங்க பேசாம தமிழ்நாடுக்கே கலைஞர் நாடுன்னு வச்சு விடுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி வச்சு விடுங்க, யாரு கேட்க போறா? ஏன்னா விளையாட்டு மைதானம் வச்சா கலைஞர் பேரு, நூலகம் திறந்தா கலைஞர் பேரு, பேருந்து நிலையம் திறந்தா கலைஞர் பேரு, எல்லா இடத்துலயும் கலைஞர் பேரு. இது வந்து என்ன ஒரு அராஜக போக்கு? இந்த மண்ணின் மக்களுடைய உணர்வுக்காண்டியும் விடுதலைக்காண்டியும் போராடி அவர் வந்து 24 ஆண்டுகள் வந்து சிறையில இருந்திருக்காரு. ஆங்கிலேயருக்கு எதிர்த்து போராடுறதுனால சிறையில உயிர் நீத்தம் பண்ணிருக்காரு, உயிர் தியாகம் பண்ணிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு போராளியினுடைய பேரை வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்றது இங்க ஒரு கேள்வியா இருக்கு. இணையதளம் முழுக்க போய்கிட்டு இருக்கு பாருங்க. வந்தவன் ஆதியில வந்தவன் வீதியில நிக்கிறேன், பாதியில வந்தவன் ஆப்பத்தை திங்கிறேன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இது எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, இப்ப நம்ம 5000 இப்ப வந்து நம்ம என்ன செய்யறோம், ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி, கீழடி அகழ்வாராய்ச்சி சொல்லி ஒரு 5000 ஆண்டுகள் ஆச்சு, ஒரு 3000 ஆண்டுகள் ஆச்சு. அங்க கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த மக்கள் இப்படிதான் வாழ்ந்திருப்பாங்க, இந்த மக்கள் இவங்கதான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வாரோம். அது மாதிரி தமிழ்நாடு நான் இன்னும் ஒரு 5000 ஆண்டுகள் கழித்து ஒரு 3000 ஆண்டுகள் கழித்து எங்க பார்த்தாலும் கலைஞர் சிலை, எங்க பார்த்தாலும் கலைஞர் நூலகம், எங்க பார்த்தாலும் கலைஞர் பேருந்து நிலையம். அப்ப இவங்க தான்ப்பா மிகப்பெரிய, அதாவது எகிப்து சாம்ராஜ்யம், அதாவது இந்த மாதிரி மிகப்பெரிய சாம்ராஜ்யம், மெசொப்பொட்டேமியா சாம்ராஜ்யம் இந்த மாதிரி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி மிகப்பெரிய சாம்ராஜ்யம் அவங்க இருந்திருப்பாங்க போலன்னு கட்டமைப்பாங்க. அப்புறம் தமிழன்ற, அதாவது அவங்க வந்து அப்ப காக்கும்போது என்ன ஆகும், இங்க தமிழன் வாழலுங்க வாழ்ந்தவன் எல்லாமே திராவிடன், ஏற்கனவே தமிழன்ற இனத்தை அழிச்சு திராவிடன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து பழங்காலங்கள்ல வரலாற்று ரீதியா வந்து நம்மளுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். இங்க வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல கட்டுக்கதை. அதனால புரிஞ்சுக்கிறங்க, பாத்துக்கிறங்க, நம்ம எப்படிப்பட்ட அங்க மேலூர்ல உரிமைக்காண்டி போராடக்கூடிய களத்துக்கு வந்தாத்தான் நம்மளுக்கு உரிமை கிடைக்கும்ன்ற நிலையில இருக்கோம். இங்கு போராடினா கூட கைது. இதை எதிர்த்து தென் தமிழக கட்சி அப்படின்ற ஒருத்தர் கருப்பு கொடி காட்டியிருக்க, அவர் கைது பண்றாங்க. பாருங்க, கருப்பு கொடி மூலம் எதிர்ப்பை காட்டி ஆட்சி அமைத்த திமுக தனக்கு ஒருத்தர் வந்து எதிர்ப்பு கொடி காட்டினா கைது பண்றாங்க. எப்படிப்பட்ட பாருங்க, இவங்க தான் வந்து ஜனநாயகம், சமத்துவம், பெண்ணியம் எல்லாம் பேசுறாங்க. நம்ம தான் பாத்துக்கிறோம். பாருங்க, தெளிவு பெறுங்க. உங்களை சுத்தி என்ன அரசியல் நடக்குது, எப்படிப்பட்ட அரசியல் நடக்குது, நமக்கான இருக்கக்கூடிய தலைவர்கள் நமக்கு யாரெல்லாம் குரல் கொடுக்குறா, யாரெல்லாம் குரல் கொடுக்கல, எல்லாத்தையும் பார்த்து 2026ல ஒரு நல்ல முடிவை எடுங்க. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, மற்றவங்களுக்கு பகிருங்க. இது கையில அடிபட்டு போச்சு, நகை சுத்தி வந்துருச்சு, அதனாலதான் இது கட்டியிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நன்றி. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி.